ஹாஜி சாப்பிட்ட போறாரு. கலிமாவை கபூல் செய்யாதவர். இப்பொழுது நான் இஸ்லாத்திற்கு வர வேண்டும், இப்பொழுது நான் இஸ்லாத்திற்கு வர வேண்டும். அவர் சொல்கின்றார், லா இலாஹ இல்லல்லாஹ். சொல்லுங்க, லா இலாஹ லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்னு அவங்க சொல்றாங்க. ஹாஜி சாப் சொல்லி கொடுத்த உடனே லா இலாஹ சொல்லலாம், பிரச்சனை, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அப்ப லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு சொல்றாங்க. கலிமாவை கபூல் செய்யாதவர் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்கின்றார். ஜஹன்னத்திற்கு செல்லக்கூடியவராக இருந்தவர் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்கின்றார். மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னah. எவர் ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்கின்றார்களோ சொர்க்கத்திற்குரியவராகவே அல்லாஹ் மாற்றிவிட்டான். அவன் சாஹிப் மன் கலக ஸமாவாத்தி வல் அர்த். அதாவது வானம் பூமியை படைத்தது யார் என்று கேட்டால் அல்லாஹ் என்று சொல்வார்கள். கலிமாவை கபூல் செய்யாதவர்கள் அல்லாஹ் என்று சொல்வார்கள். ஜஹன்னத்திற்கு செல்லக்கூடியவர்கள் அல்லாஹ் என்று சொல்வார்கள். ஆக இந்த நிலையில இருக்கக்கூடிய ஒருத்தரை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அல்லாஹ் முதலில் சொல்ல வைத்து அவரை பரிசுத்தமாக்கி அவருக்கு சொர்க்கத்தை வாஜிபாக்குனதுக்கு அப்புறம் சொல்ல வைக்கிறான் முஹம்மது ரசூலுல்லாஹ். என்னுடைய பெயரை கலிமாவை கபூல் செய்யாதவரை நான் சொல்ல வைத்தேன். என்னுடைய பெயரை நரகத்திற்கு செல்லக்கூடியவரை ஜஹன்னத்திற்கு செல்லக்கூடியவர்களை என்னுடைய பெயரை சொல்ல வைத்தேன். எப்பொழுது உங்களுடைய பெயரை சொல்கின்றாரோ அதற்கு முன்னால் அவர் சொர்க்கத்திற்குரிய மாறிவிட்ட பிறகுதான் உங்களுடைய பெயரை சொல்ல வைத்தேன். உங்களுடைய புகழை உங்களுக்காகவே உயர்த்தினேன்.